வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Radha Malar. இன்றைக்கி ஆடி முதல் வெள்ளி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லோரும் அம்மனை கும்பிட்டுட்டு எல்லா தெய்வங்களும் நம்மளுக்கு துணையாக இருக்கும். ஆனால் அந்த ஆடி வெள்ளினாலே பெண்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான நாள். ஆடி வெள்ளினா இப்போ முக்கால்வாசி எல்லாருமே ஏதாவது காலையில் எழுந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போயிடுவோம். அந்த கோயிலுக்கு போகும்போது நிறைய பேரை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம கோயிலில் போய் அம்மனை பார்க்குறது. இங்கே பாருங்கள் எங்கள் மாயாவை, நான் ஸ்டாண்டை வச்சாலே தள்ளி விடுறதுக்குன்னே வரும். நம்ம அம்மனை பார்க்குறது ஒரு சந்தோஷம்னா அங்கே உள்ள மக்களை பார்க்குறது இன்னொரு சந்தோஷம் பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு போகிறதே வந்து அங்கே எவ்வளோ பேர் வர்றாங்க போகிறாங்க, அந்த அவங்களையெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு வைப்ரேஷன், ஒவ்வொரு இடத்துக்கு போகும்போது மனசு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி, நானும் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். என்ன கோயில்னு சொல்லிட்டு போகும்போது பார்க்கலாம். அதை விட இன்றைக்கி காலையில் எனக்கு என்னென்னா, அந்த இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை எனக்கு வெறும் தண்ணி தெளிக்கிறத விட அப்போல்லாம் நம்ம சாணி கரைச்சி தெளிப்போமே அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன்னா, இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு மாடு எங்கள் வாசல்லே வந்து சாணி போட்டுட்டு போயிருந்துச்சு. அழகாக நான் என்ன பண்ணுவேன், அது முதல்ல உள்ள சாணியெல்லாம் நம்ம கையில் அள்ளி கரைச்சி தெளிப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வைக்கல் இது மட்டும்தான் நம்ம மாட்டுக்கு தீவனமாக கொடுப்போம். இப்போ கண்டதே சாப்பிட்றதுக்கெல்லாம் பேப்பர் குப்பை எல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் இப்போல்லாம் கையில் சாணி எடுக்கிறதுக்கே அருவருப்பாக இருக்கும். எங்கள் தெருவில் நிறைய கிடக்கும், ஆனால் அருவருப்பாக இருக்கும், நான் எடுக்க மாட்டேன். ஆனால் இன்றைக்கி பார்த்தா ஆடி வெள்ளிக்கிழமையா, சரி வெறும் வாசலை தெளிக்க வேண்டாமே நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் வாசல்லே கரெக்டாக நான் கோலம் போடுற இடத்துலயே சாணி போட்டு வச்சுட்டு போயிருச்சு. அழகாக வந்து அந்த சாணியவே லைட்டாக தண்ணியை தெளித்து அப்படியே மொழுகி விட்டுட்டு கையில் தொடாமல் வந்து விளக்குமாறு வச்சு தண்ணியை தெளித்து விட்டுட்டு அந்த சாணியவே ஃபுல்லாக வாசல் ஃபுல்லாக நல்லா மொழுகி விட்டுட்டேன் பார்த்துக்குங்க. இன்றைக்கி அது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஆடி வெள்ளிக்கிழமை முதல் நாள் நம்ம சாணி தெளிச்சது மாதிரி அந்த காலத்துலலாம் நம்ம சாணி தெளிச்சு தான் கூட்டி கோலம் போடுவோம். அது மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து இந்த தெய்வம் வந்து ஒன்று ஒன்றா நம்மளுக்கு நடத்தி கொடுக்கும். இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம். நம்ம காலைல வாசலில் போய் சாணி தெளித்து கோலம் போடுறதெல்லாம் ஒரு சின்ன சந்தோஷம் பார்த்துக்குங்க. வாங்க, நான் இன்றைக்கி என்ன கோயிலுக்கு போகலான்னு போயிட்டு என்ன கோயில்னு பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். நான் எங்கேயாவது கிளம்பிட்டேன்னா பாருங்கள், எங்கள் மாயாவுக்கு மூஞ்சி இத்தனூனா போயிடும். நம்மளை போட்டுட்டுல வீட்டை வெளியே போட்டுட்டுல போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட இடம் அதுதான். நான் எங்கேயாவது போயிட்டேன்னா அந்த படியில் தான் வந்து படுத்துக்கிறோம். ஒவ்வொரு நேரம் ஃபேனை போட்டு வீட்டுக்குள்ளே படுக்க வச்சுட்டு போவேன், உச்சா இருந்து வச்சிருது. வெளியில் வந்து அழகாக படுத்துக்கிறோம். சரி படுத்துக்க பாப்பான்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளே சரி கொஞ்சம் நேரம் தானே, நம்ம தான் ஒரு 2 மணி நேரம் தானே கோயிலுக்கு போகணுன்னு வந்துருவோம்ல அப்படின்ட்டு. அடுத்து மார்கழி இது இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் கோலத்தை பாருங்கள். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக சாணி மொழுகி கோலம் போட்டிருக்கோம். கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் மதுரையிலேருந்து நான் போகிறது வந்து நத்தம் மாரியம்மன் கோவில். நான் இது வரைக்கும் போனதே கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் போகிறேன்.
ஆனால் நிறைய நான் பார்த்துருக்கேன். அங்கே நடக்கிற திருவிழாவெல்லாம் நான் டிவியில் பார்த்துருக்கேன், வீடியோவில் பார்த்துருக்கேன். ஆனால் நான் இது வரைக்கும் போனதே கிடையாது. ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டே இருப்பேன், நத்தம் மாரியம்மன் கோயிலுக்கு போகணும் போகணும்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி ஒரு சான்ஸு, நம்ம பார்க்காத ஒரு அம்மாவை போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நத்தம் மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். அந்த ரோடு ஃபுல்லாகவே எனக்கு எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். மதுரையிலேருந்து அந்த நத்தம் போகிற ரோடு ஃபுல்லாக வெறும் மாந்தோப்பு, தென்னந்தோப்பு, அழகாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த ரோடு குளு குளுன்னு இருக்கும், வெறும் மலையாக இருக்கும். எப்போவுமே நத்தம் ரோடு வந்து எப்போவுமே ஒரு நல்ல ஒரு குளு குளுன்னு இருக்கும் அந்த ஏரியா. எனக்கு மதுரையிலேருந்து இந்த நத்தம் போகிறதுனா அந்த இங்கே பாருங்க, மலையாக தான் இருக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ரோடு. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா அந்த ரோட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டே இப்போ அந்த இதை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு வந்துட்டேன் பாருங்கள். நத்தம் மாரியம்மன் கோவில் சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா நல்லா திருவிழா இங்கே ரொம்ப விசேஷமாக நடக்கும். சக்தி வாய்ந்த மாரியம்மன். சரி, ஆத்தாவை இன்னைக்கு முதல் முதலாக போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்ட்டு வந்தோடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அம்மா அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. நல்ல கூட்டம் வேறு, ஆடி வெள்ளி எல்லா கோயிலையுமே கூட்டம், பெண்கள் கூட்டம் எல்லா இடத்துலையுமே. பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், எதில் போகணும் பஸ்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நம்ம பெண்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. இதுதான் இங்கே வந்து இந்த மாரியத்தாவுக்கு வந்து இந்த பூக்குழி இறங்குற இடம். திருவிழா ஃபேமஸாக நடக்கும், பூக்குழி திருவிழா. எல்லாரும் அதில் வந்து சூடம் போதி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பாருங்கள், மலை தெரியுது பாருங்கள். அந்த சைடு ஃபுல்லாக மலை. நல்லா இருக்குது ஏரியா, சூப்பராக இருக்குது. கோவிலும் அவ்வளோ அழகாக இருக்குது. நான் ரொம்ப நாளாக போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன், ஆத்தாவை போய் பார்க்கணும் பார்க்கணுன்னு. சரின்னு வந்தாச்சுங்க. பாருங்கள், அம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளுக்குள்ளே லைட்டாக தான் எடுத்தேன், ரொம்ப எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அவ அழகாக இருந்தோன்னே சரி நம்ம உறவுகளுக்கு காட்டுவோம்னு சொல்லிட்டு லைட்டாக எடுத்திருக்கேன் பாருங்கள். ஆத்தாவை மயில் மேலே சூப்பராக இருக்காங்க. அதோட சுற்றி நல்லா ஃப்ரீயாக நல்லா டைல்ஸ் போட்டு விட்ருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு. நல்லா இருக்குது கோவில், நல்லா ஃப்ரீயாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறத விட நம்ம வெளியிலலாம் போகும்போது நம்மளுக்கு மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னமோ நம்ம வீட்டில் திருவிழா மாதிரி. பின்னாலேயும் ஏதோ ஒரு கோவில் வீடுன்னு சொல்லிட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. பின்னால் அந்த கோவில் வீடுன்னு இருக்குது பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா நாகாத்தம்மன். எல்லாரும் பால் ஊற்றி அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரொம்ப சிறப்பாக கும்பிடுறாங்க அந்த நாகாத்தம்மனை. எல்லாருமே ஏதோ ஒரு சக்தி, இந்த பிரபஞ்ச சக்தி நம்மளுக்கு எல்லாம் சக்தியாக இருந்து நம்மளை காப்பாற்றுறாங்க. அழகாக வந்து சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. ஒரு விஷயம் நினச்சேன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு கிளம்பி ஓடிடுவேன் வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இந்த மாரியம்மன் கோவில். நீங்களும் முடிகிறப்ப வந்து அம்மாவோட அருள் பெறுங்க, நல்லபடியாக சாமி கும்பிடுங்க. எல்லாருக்கும் வாழ்க வளமுடன்.